போட்டித் தேர்வு ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் Naveen Tnpsc. இன்னைக்கான திருக்குறள்: வெள்ளத்தனை இது மனநீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனை இது உயர்வு. அதாவது தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய உயரத்திற்கேற்ப மலர்கள் வளர்வது மாதிரி நம்ம உள்ளத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஊக்கம் அப்படின்றது இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கையில் வந்து உயர்வோம். இந்த வள்ளுவருடைய இந்த திருக்குறளை இன்றைய மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நம்ம இன்னைக்கான தகவல்குள்ள போகிறோம். இன்னைக்கான தகவல் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய 12 அட்டவணைகள். முதலாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள், அதை பற்றி குறிப்பிடுகிறது. இரண்டாவது அட்டவணை முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய சம்பளம், அவர்களுக்கான படிகள், அதை பற்றி குறிப்பிடுகிறது. மூன்றாவது அட்டவணை எம்பி, எம்எல்ஏக்கள், உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பதவி பிரமாணம், அதை பற்றி குறிப்பிடுகிறது. நாலாவது அட்டவணை ராஜ்யசபா, மாநிலங்களவையிலே அந்த மாநிலங்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு அப்படின்றத பற்றி சொல்லுது. எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டுடைய மாநிலங்களவை இடங்கள் வந்து 18 இடம். அதே மாதிரி ஐந்தாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, எஸ்சி எஸ்டி அவர்களுக்கான அந்த எஸ்சி எஸ்டி பகுதிகளை வந்து நிர்வாகம் செய்வது எப்படி அப்படின்றத பற்றி சொல்லுது. ஆறாவது அட்டவணை வந்து அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டி பகுதி, அந்த பகுதிகளை மட்டும் நிர்வகிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏழாவது அட்டவணை வந்து அந்த அதிகார பகிர்வு, அதாவது மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு 3 பட்டியல் இருக்குது. இந்த அதிகார பகிர்வு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இந்தியா வந்து ஒரு முழுமையான கூட்டாட்சியாக இல்லைனாலும் அரைகுறை கூட்டாட்சின்னு சொல்கிறதுக்கு காரணம் இந்த அதிகார பகிர்வு அப்படின்றது ஒன்று இருக்கிறதுனால தான். எட்டாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து 22 இருக்கு இன்னைக்கு. இது 1950 அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது வந்து 14 மொழிகள் இருந்தது. பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது தான் மற்ற மொழிகள், 22 மொழிகளாக இன்னைக்கு இருக்கு. ஒன்பதாவது அட்டவணை அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு அட்டவணை. இந்த அட்டவணைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. முதலாவது சீர்திருத்தம் செய்வதற்கு தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் தான் காரணம். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக 1951 சேர்க்கப்பட்ட இந்த அட்டவணையில் ஜமீன்தாரி ஒழிப்பு, நில சீர்திருத்தங்கள் இதை பற்றியான சில விஷயங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடு அப்படின்றது இந்த ஒரு அட்டவணையில தான் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த அட்டவணைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஏன் இதில் வந்து வைக்கணும் அப்படின்னா, இந்த அட்டவணையில் எந்த ஒரு இது வைத்தாலும் அதை வந்து நீதி புனராய்வுக்கு உட்படுத்த முடியாது. இந்த 10வது அட்டவணை 1985 52வது சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டது. அதாவது கட்சித்தாவல் தடை சட்டம்னா என்னன்னா, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏவோ பதவியில் இருக்கும்போது ஒரு கட்சியில் போய் இன்னொரு கட்சி, ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்றதான் கட்சி தாவல் தடை சட்டம். இது வந்து இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. அதாவது நம்ம சட்டமன்றத்தில் வந்து ஒரு சபாநாயகர் இருக்காருன்னா அவர் வந்து ஒரு நடுநிலையானவர். அவர் வந்து எந்த கட்சி சார்பாகவும் இருக்கக்கூடாது. அவர் ஒரு எம்எல்ஏவாக தான் இருப்பார். ஆனால் அவர் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படும் போது அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணால் அவர் கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்து 11வது அட்டவணை, இது வந்து 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. கிராம பஞ்சாயத்து பற்றி குறிப்பிடுகிறது. 12வது அட்டவணை, இது 1992 74வது சட்ட திருத்தத்தில் சேர்க்கப்பட்டது. நகர பஞ்சாயத்து பற்றி குறிப்பிடுகிறது. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் நம்ம அரசியலமைப்பு பகுதிகளை பற்றி பார்ப்போம்.